உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் எதிர்பார்க்கலாம். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு யார் இந்த மகர ராசிக்காரர்கள்? தகரத்தையும் தங்கமாக்கும் ரசவாத வித்தை தெரிந்தவர்கள். மகர ராசி அனைத்து ராசிகளிலும் சிகர ராசி என்று சொல்லப்படுகின்ற அளவிற்கு உழைப்பால் உயர்ந்து முன்னேறக்கூடியவர். இவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்களை பார்ப்பதற்கு முன்பு இதிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4, அவிட்டம் 1, 2 என்ற பாதங்களை உடையவர்கள்தான் மகர ராசி. இந்த மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே உள்ள கிரக நிலைகள் என்ன? ராசியிலே, அதாவது மகர ராசியிலே 1வது இடத்திலே செவ்வாய் சுக்கிரன். தனம், வாக்கு, குடும்பம் என்று அழைக்கப்படுகின்ற 2வது இடத்திலே கும்பத்திலே சூரியன், புதன், சனி. தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற 3வது இடத்திலே, அதாவது மீனத்திலே ராகு. சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற 4வது இடத்திலே மேஷத்திலே குரு. பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற 9வது இடத்திலே கன்னியிலே கேது. தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற துலாமிலே சந்திரன் என மார்ச் மாதத்திலே கிரக சஞ்சாரங்கள் உள்ளன. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கிரக மாற்றங்கள் இந்த மார்ச் மாதத்திலே எந்தெந்த திகதியில் நடக்க இருக்கிறது? 14/3/2024 அன்று செவ்வாய் பகவான் ராசி என்று அழைக்கப்படுகின்ற மகரத்தில், அதாவது 1வது இடத்தில் இருந்து தனம் வாக்கு குடும்ப ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திற்கு மாறுகிறார். 13/3/2024 அன்று சூரிய பகவான் தனம் வாக்கு குடும்ப ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து தைரியம் வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். 8/3/2024 அன்று சுக்கிர பகவான் ராசியிலே இருந்து மகரத்தில் இருந்து தனம் வாக்கு குடும்பம் என்று அழைக்கப்படுகின்ற இரண்டாவது இடத்திலே, அதாவது கும்பத்திற்கு மாறுகிறார். 2/3/2024 அன்று புதன் பகவான் தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற இடத்தில் இருந்து, அதாவது கும்பத்தில் இருந்து தைரியம் வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் நண்பர்களுடன் சேர்ந்து செய்யும் காரியம் சாதகமான பலனை தரும். திட்டமிட்டு செய்யும் பயணங்கள் வெற்றி பெறும். செலவு செய்வது பற்றி யோசனை செய்து தேவை என்றால் மட்டும் செய்வீர்கள். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் கூடுதல் முயற்சிக்கு பிறகு எதிர்பார்த்தபடி நடந்து முடியும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். புத்தியை பயன்படுத்தி வியாபாரத்தில் புதுமையை செய்வது பற்றிய ஆலோசனையில் ஈடுபடுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றம் கிடைக்கலாம். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே குடும்பத்திலே வாக்குவாதங்கள் உண்டாகலாம். வாழ்க்கை துணையையும் குழந்தைகளிடம் அனுசரித்து செல்வதும் நல்லது. குடும்பத்திற்காக கூடுதல் உழைக்க வேண்டியது இருக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை செய்து முடிக்க காலதாமதம் ஏற்படும். திட்டமிட்டு செயல்படுவது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே குறிப்பாக மாணவர்களுக்கு எதிர்காலம் பற்றிய திட்டங்கள் மனதிலே தோன்றும். கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்துவீர்கள். கலைஞர்களுக்கு தங்கு தடையின்றி புதிய வாய்ப்புகளை பெறலாம். புகழ் பாராட்டு வந்து சேரும். நற்பெயர் எடுப்பதற்கு உண்டான சூழ்நிலைகள் உருவாகும். எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். அரசியல் உள்ளவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைத்தாலும் அதே நேரத்தில் விழிப்புடன் செயல்படுவது நன்மையை தரும். இழுபறியாக இருந்த சில காரியங்கள் நன்றாய் நடந்து முடியும். கையிருப்பும் கூடும்.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள் உடையவர்கள் இந்த மார்ச் மாதத்திலே நிம்மதியும் சுகமும் அதிகமாகும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டியது இருக்கலாம். பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். பல வகையிலும் பிறர் உதவி கிடைக்க விரும்பி புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. மகர ராசியை சார்ந்த சேர்ந்த திரு ஓணம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் தொழில் வியாபாரம் நிதானமாக நடக்கும். உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. எல்லா விதமான காரியங்களும் சாதகமான பலனை தரும். பண வரத்து திருப்தி தரும். பக்தியிலே நாட்டம் ஏற்படும். பண வரத்தும் அதிகரிக்கும். மகர ராசியை சார்ந்த சேர்ந்த அவிட்டம் 1, 2 பாதம் உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எதிர்ப்புகள் அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். உதவிகளை செய்து மன திருப்தி அடைவீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற எடுக்கும் முயற்சிகள் சாதகமாய் முடியும். மனதிலே இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி திருப்தி நிலவும். பண வரவு எதிர்பார்த்தபடி வந்து சேரும். மகர ராசியை சார்ந்த சேர்ந்த இந்த மார்ச் மாதத்திலே அவர்கள் கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகாரங்கள் என்னென்ன? சனி பகவானை தீபம் ஏற்றி வணங்கி வழிபட உடல் ஆரோக்கியம் பெறும், கஷ்டங்கள் வரும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய், புதன். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் என்பது மார்ச் 22, 23, 24 ஆகும். அன்பர்கள் நினைவில் இருத்த வேண்டும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட தினங்கள் மார்ச் 15, 16 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு தெற்கு, அதிர்ஷ்ட வண்ணம் நீலம், பச்சை, வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் 8, 4, 6, 1 ஆகும். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினமும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் இந்த மார்ச் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கு வெளியிடப்படுகிறது. கூடுதலாக ஒவ்வொரு மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் அதுவும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் அனைத்தையும் கேட்டு அதிகபட்ச நன்மைகளை பெற வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி அவர்களுக்கு அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்க படி பிரார்த்தனை செய்து இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பதிவிலே உங்களை அனைவரையும் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.